GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த ஆடி மாதம் மகர ராசிக்கு சிறப்பான மாசமா இருக்குன்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஜூலை 29 வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். இந்த சங்கடங்கள்லாம் சுலபத்தில் விடுபடக்கூடியது தான். காரணம், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் உங்களுடைய தனஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. குரு பார்க்கும்போது உங்களுக்கு ராசிநாதன் சனி மேலேயே குரு பார்வை விழறதுனால நீங்கள் இந்த சங்கடங்கள்லாம் ஈஸியாக எளிதாக சமாளிப்பீங்கன்னு சொல்லலாம். அதனால் தொழிலிடங்களில் பக்குவத்தோட பேசி காரியத்தை சாதிச்சுப்பீங்க. சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அன்போட பேசுனீங்கனாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் ஈஸியாக தீர்வு கிடைச்சும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மிகுந்த லாபத்தை ஜூலை 29க்கு மேலே பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ஆடை ஆபரண உற்பத்தி, விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள் இதில் ஈடுபடுறவங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும். கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்களுக்கு ஜூலை 29க்கு மேலே ஆதாயங்கள் நிறையவே கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்குன்னாலும் அவ்வப்போது வர சண்டைகளை தவிர்க்க இயலாது. ஜூலை 29க்கு மேலே குடும்பத்தில் ஒரு அமைதியான போக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார அற்புதமான உறவு இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை பேசுறதை குறைக்கிறது மூலிமா குடும்பத்தில் நிம்மதியை ஈஸியாக கொண்டு வர முடியும். குழந்தைங்க அவங்களுடைய வேலையை அவங்க அற்புதமாக பார்ப்பாங்க. அவங்கள பற்றின கவலைக்கு இடமே இல்லை. அவங்களுடைய படிப்பு விஷயமும் ஜூலை 29க்கு மேலே ரொம்ப அற்புதமாகவே அமையும்னு எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத பணப்புழக்கம் ஏற்படுறது, தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கிறது அப்படின்னு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஜூலை 24க்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்பு. தாயுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்து தான் ஆகணும். தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதும், கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இது எல்லாமே ஜூலை 29க்கு மேலே நீங்கள் ஒன்றும் சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி.